வணக்கம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். தான் பெற்றெடுத்த மகளை ஒரு தந்தை பாதுகாப்பதைப் போல் இந்த ராஜ்யத்தை பேரன்புடன் எனது முன்னோர்கள் பாதுகாத்து வந்திருக்கின்றனர் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும் என்று தொடங்கிய தசரதர் சபையோரை பார்த்து மேலும் சொன்னார். என் முன்னோர்களால் காப்பாற்றப்பட்டு வந்த மக்களை என் ஆற்றலுக்கு இயன்ற வரையில் நானும் மிகவும் அக்கறையுடன் ஆதரித்து வருகிறேன். வெண்கொடையின் கீழ் அமர்ந்து இந்த ஆட்சியை நடத்தி வருகிற என்னுடைய உடல் இப்பொழுது பலமிழந்து வருகிறது. நான் ஓய்வை நாடுகிறேன். முறையாக அரசை நடத்துவதில் முழுமையாக முனைந்திருக்க எனது இந்திரியங்கள் சலிப்பெய்திவிட்டன. என் மனமோ நான் ஏற்றிருக்கிற மிகப்பெரிய பொறுப்பை எனக்கு எப்போதும் நினைவுறுத்திக் கொண்டே இருக்கிறது. ஆகையால் உங்கள் அனைவரின் சம்மதத்தையும் பெற்று தேச மக்களை காப்பாற்றும் பொறுப்பை என் மகனிடம் ஒப்படைக்க நான் விரும்புகிறேன். ராமன் எனது மூத்த மகன். வீரத்தில் இந்திரனை நிகர்ந்தவர். எவராலும் போரில் வெல்ல முடியாதவர். எல்லா நற்குணங்களும் படைத்தவர். அரசருக்கு வேண்டிய தகுதிகளை பெற்றிருப்பதில் எனக்கு எவ்விதத்திலும் அவர் குறைந்தவர் அல்ல. மனிதர்களில் மேம்பட்டவரும் தர்ம சிந்தனை உடையவர்களில் சிறந்தவருமாகிய அவரை இளவரசராக நியமிப்பது இந்த தேசத்தை பற்றிய கவலையை என் மனதிலிருந்து அகற்றிவிடும் என்று நான் நினைக்கிறேன். நன்றாக ஆலோசனை செய்த பிறகே நான் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறேன். என்னுடைய முடிவு சரியானது என்று நீங்கள் நினைத்தால் அதற்கு நீங்கள் ஒப்புதலை அளியுங்கள். அப்படியின்றி என் முடிவு சரியில்லை என்பது உங்கள் கருத்தாக இருக்குமேயானால் நான் வேறு எந்த வழியை நாடலாம் என்பது பற்றி எனக்கு ஆலோசனை சொல்லுங்கள். நடுநிலையில் நிற்கிற விவரமறிந்தவர்களால் ஆலோசனை செய்து கூறப்படும் முடிவே உலக நன்மைக்கு ஏற்றது. ஆகையால் நீங்கள் சொல்லும் முடிவை ஏற்க நான் தயாராக இருக்கிறேன். சட்டசபை கிடையாது, பாராளுமன்றம் கிடையாது. ஆனாலும் கூட தன்னுடைய மகன் முடிசூடப்படுவதற்கு மற்றவர்களின் அனுமதியை தசரத மன்னர் கோருகிறார். இத்தனைக்கும் ராமருக்கு மன்னனாக முடிசூடப்படும் உத்தேசம் தசரதருக்கு இல்லை. அவரை இளவரசராக்கவே நினைக்கிறார். மகன் என்ற அந்தஸ்தை மட்டும் வைத்து கொண்டு ஆட்சி பொறுப்பில் அவரை குறுக்கிட அனுமதிப்பது முறையாக இருக்காது. எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியாக ராமர் செயல்படுவது நல்லதல்ல. அதே சமயத்தில் பல சிறப்புகளை கொண்ட ராமர் ஆட்சி பொறுப்பை கவனிப்பது நாட்டுக்கு நல்லதாக இருக்கும் என்ற காரணங்களினால் ராமருக்கு முறையாக அதிகாரம் அளிப்பதற்காக இளவரசு பட்டம் சூடுவதே தசரதரின் எண்ணம். ஜனநாயகம் என்ற பெயரில் பரம்பரை ஆட்சி அமல் செய்யப்படாமல் பரம்பரை ஆட்சி என்ற பெயரில் ஜனநாயகமே அப்போது அமல் செய்யப்பட்டு வந்தது. இப்படி தசரதர் பேசியதை கேட்ட சபையோர் எழுப்பிய ஆரவாரம் ஏழு மாடிகள் கொண்ட அந்த அரண்மனையையே நடுங்க செய்வதாக அமைந்தது.
நகர மக்களில் முக்கியஸ்தர்கள், கிராமத்திலிருந்து வந்திருந்த பிரதிநிதிகள், கற்றறிந்த பிராமணர்கள், வீரத்தில் நிகரற்ற சத்திரியர்கள், படைத்தலைவர்கள், மன்னர்கள் என்று அந்த சபையில் கூடியிருந்த பலரும் ஒருவரோடு ஒருவர் ஆலோசனை செய்தார்கள். இப்படி தங்களுக்கிடையே ஆலோசனைகளை நடத்தி அவர்கள் ஏகமனதாக ஒரு முடிவுக்கு வந்து மன்னரை பார்த்து பேசத் தொடங்கினார்கள். பூமிக்கு அதிபதியே, பல வருட காலம் முறையாக ஆட்சி நடத்தி இப்பொழுது நீங்கள் வயோதிகத்தை அடைந்திருக்கிறீர்கள். இந்த நேரத்தில் இளவரசராக பதவியேற்று ஆட்சியில் அதிகாரம் செலுத்தும் பொறுப்பை ராமர் ஏற்பது நல்லதே. உயர்ந்த யானையின் மீது வெண்கொடையின் கீழ் அமர்ந்து ராமர் ஊர்வலம் வரும் காட்சியைக் காண நாங்கள் ஆவலாக இருக்கிறோம். இப்படி சபையோர் தங்கள் ஒப்புதலை அளித்ததும் தசரதர், மன்னர்களே மற்றும் உள்ளவர்களே, நீதி முறையிலிருந்து சற்றும் நழுவி விடாமல்தான் இந்த ஆட்சி முறையை நான் நடத்தி கொண்டிருப்பதாக எண்ணுகிறேன். இப்படி இருந்தும் கூட நான் ஒரு வார்த்தை சொன்ன உடனேயே ஆட்சி பொறுப்பை ராமரிடம் ஒப்படைத்து விடலாம் என்று நீங்கள் அனைவரும் முடிவு செய்வது ஏன்? ஒருவேளை என்னை விட அவர் சிறந்தவர் என்று கருதுகிறீர்களா? இந்த சந்தேகம் என் மனதில் வருகிறது. ஆகையால் உங்களுடைய முடிவுக்கு என்ன காரணம் என்பதை எனக்கு விளக்கி சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். ராமரை பற்றி சபையில் கூடியிருந்த பெரியவர்கள் மனக்கருத்தை முழுமையாக அறிந்து கொள்வதற்காக இப்படி ஒரு கேள்வியை போட்ட தசரத மன்னரை பார்த்து சபையினர் மீண்டும் பேசத் தொடங்கினார்கள். சபையினர் மூலமாக இந்த கட்டத்தில் வர்ணிக்கப்படுகிற ராமரின் குணாதிசயங்கள் ஏற்கனவே வால்மீகியால் விவரிக்கப்பட்டவையாக இருக்கின்றன. ஆனால் ஒரு சில புதிய அம்சங்களும் இங்கே கூறப்படுவதால் அவற்றை மட்டும் பார்ப்போம். மனிதர்கள் கடைபிடிக்க வேண்டிய நல்லொழுக்கம், தருமம் ஆகியவை எவை என்பதை ராமரிடமிருந்துதான் மற்றவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கின்றன. அவர் அடியார்களுக்கு இனியவர். பிறர் உயர்வு பெறுவதைக் கண்டு மனம் களிப்பவர். உள்ளத்தில் இருப்பதையே உதட்டின் வழியே உரைப்பவர். தன்னை அண்டியவர்களை என்றுமே கைவிடாதவர். ஞானமுடைய பிராமணர்களை மதித்து நடப்பவர். தரும சாஸ்திரங்களில் மட்டும் மின்றி சங்கீத கலையிலும் சிறப்புடையவர். மனம் தளர்ச்சி அற்றவர். போர்க்களத்தில் வெற்றியை தவிர வேறு எதையும் காணாதவர். யுத்தத்திலிருந்து திரும்பும்போது நகர மக்களையும் கிராம மக்களையும் சந்தித்து அவர்களுடைய நலனை பற்றி விசாரித்து தெரிந்து கொள்பவர். மக்கள் சமூகத்தில் ஒவ்வொருவரையும் தன்னுடைய மகனாகவே எண்ணி அவருடைய நலனில் அக்கறை காட்டுபவர். தன்னால் முடியாதது என்று ஒன்றும் இல்லை என்பதை நிலை நிறுத்தியவர். இளம் பெண்களும் வயோதிக பெண்மணிகளும் உட்பட மக்கள் அனைவரும் தினம்தோறும் தெய்வத்தை மனதில் நினைத்து ராமர் எல்லா நலனும் பெற்று நீண்ட ஆயுளுடன் திடகாத்திர சரீரத்துடன் மேன்மையுற்று விளங்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிற அளவுக்கு அவர்களின் நம்பிக்கையை பெற்றவர். இவ்வாறு எல்லா சிறப்புகளும் பொருந்திய ராமர் எங்கள் நன்மைக்காகவே உங்கள் குலத்தில் பிறந்திருக்கிறார்.
ஆகவே அவர் இளவரசராக பட்டம் சூடப்படுவதை நாங்கள் வரவேற்கிறோம். உலகத்துக்கு நன்மை புரியும் தேவர்களுக்கு ஒத்தவராகிய நீங்கள் மக்களின் நன்மைக்காக இதை செய்ய வேண்டும் என்பதே எங்கள் விருப்பம். ராமரின் குணாதிசயங்கள் என்று சபையினர் வர்ணிப்பதில் இரண்டு அம்சங்கள் கவனிக்கத்தக்கது. ஒன்று, ஞானமுள்ள பிராமணர்களை மதித்து நடப்பவர் என்று கூறப்பட்டிருப்பது. இந்த வர்ணனை ஜாதிவாதத்திற்கு தூபம் போடக்கூடியது அல்ல. இங்கே குறிப்பிடப்படுவது இன்றைய பிராமணர்கள் அல்ல. கடுமையான கட்டுப்பாடுகளை ஏற்று வேதம் ஓதுவதையும் கற்பிப்பதையும் கடமையாகக் கொண்டு தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழ்ந்தவரே அன்று பிராமணன் என்று கருதப்பட்டார். அப்படிப்பட்ட பிராமணர்கள்தான் இங்கே குறிப்பிடப்படுகிறார்கள். அவ்வகையான பிராமணன் இன்று இல்லை, இருக்கவும் முடியாது என்றே தோன்றுகிறது. இரண்டாவது அம்சம், இளம் பெண்களும் வயோதிகப் பெண்களும் ராமருடைய நலனை வேண்டினார்கள் என்பது. ஒரு ஆட்சியாளன் சிறப்புற்று விளங்க வேண்டும் என்றால் அவர் நாட்டிலுள்ள பெண்களின் ஒப்புதலைப் பெற வேண்டும். ஓர் ஆட்சியின் மீது பெண்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் அது நல்லாட்சியாக இருக்க முடியாது. ஆட்சி பற்றிய இந்த தீர்மானம் அன்று வலுவாகப் பதிந்திருக்கிறது. கட்டபொம்மன் நாடகத்தில் கூட நாட்டுக்கு அவலம் ஏற்படப் போகிறது என்பதைக் குறிக்க நாட்டை விட்டு ஒரு பெண் ஓடக் கண்டேன் என்பது மிகப்பெரிய அபசகுனமாக எடுத்துக் காட்டப்படுகிறது. ராமருடைய குணாதிசயத்தைப் பற்றிய வர்ணனையில் இந்த அம்சமானது அவருடைய மேன்மையை மட்டுமல்லாமல் அன்று பெண்களின் நலத்தின் மீது இருந்த அக்கறையையும் காட்டுகிறது. சபையினர் தங்கள் கருத்துக்களை கூறி முடித்த பின்னர் தசரத மன்னர், உங்கள் கருத்தானது என் மன விருப்பத்தையும் நிறைவு செய்கிறது. அதே சமயத்தில் இந்த நாட்டுக்கும் பெரும் நன்மையை செய்யக்கூடியதாக அமைகிறது. என் விருப்பத்திற்கு நீங்கள் ஒப்புதல் அளித்து விட்டதால் நான் அதை நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த சபையினர் முன்னிலையிலேயே வசிஷ்டரையும் வாமதேவரையும் பார்த்து பேசத் தொடங்கினார். துளிர்விட்ட செடிகளோடும் பூத்துக் குலுங்கும் கொடிகளோடும் திகழ்கின்ற காலமாகிய இந்த சித்திரை மாதம் திருவிழாக்களுக்கும் நல்ல காரியங்களுக்கும் மிகவும் பொருத்தமான மாதமாக பண்டிதர்களால் ஒப்புக் கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆகையால் ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்ய இதுவே சரியான காலம். பெரியவர்களே, பட்டாபிஷேகத்துக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்யுமாறு உங்களை கேட்டுக் கொள்கிறேன். பட்டாபிஷேகத்துக்கு செய்யப்பட வேண்டிய முன்னேற்பாடுகள் அனைத்தும் உங்கள் கட்டளைப்படியே நடக்கட்டும். இப்படி தசரத மன்னர் கூறியவுடன் சபையோரிடையே பெரும் மகிழ்ச்சி ஆரவாரம் எழுந்தது. அதன் பின்னர் வசிஷ்டர் அதிகாரிகளை அழைத்து சில உத்தரவுகளை பிறப்பித்தார். பொன், ரத்தினங்கள் குறையேதும் இல்லாத புலித்தோல், பொற்குப்பியினால் அலங்கரிக்கப்பட்ட காளை, தேன், நெய், புதிய ஆடைகள், கொடி, வெண் சாமரங்கள், வெண்கொடை, ஹோமத்தை வளர்ப்பதற்கு உண்டான சுள்ளிகள், வெண்ணிற மலர் மாலைகள், பொறி, ரதங்கள், யானைகள், குதிரைகள் ஆகிய எல்லாம் உடனே யாகசாலைக்கு அருகே கொண்டு செல்லப்படட்டும்.
அரண்மனை வாயில்களும் நகரத்து வீதிகளில் உள்ள வீடுகளின் வாயில்களும் தோரணங்களினால் அலங்கரிக்கப்படட்டும். எல்லா இடங்களிலும் கொடிகள் நாட்டப்படட்டும். ராஜ வீதியில் பன்னீர் தெளிக்கப்படட்டும். பாடுவோரும் ஆடுவோரும் அரண்மனையின் ஒரு பக்கத்தில் வந்து தங்கட்டும். போர் வீரர்கள் யுத்தத்துக்குரிய கவசங்களை அணிந்து வாட்களை ஏந்தியவர்களாக அணிவகுக்கப்படட்டும். வந்தவர்கள் அனைவரும் போதும் போதும் என்று சொல்கிற அளவுக்கு அவர்களுக்கு உணவு படைப்பதற்காக எல்லா வகையான உயர்ந்த உணவுப் பொருட்களையும் சேமித்து வைக்கப்படட்டும். அதிகாரிகளே, நாளை காலையில் முதல் காரியமாக மங்கள வார்த்தைகளை சொல்லும் சடங்கு நடக்கும். அதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்படட்டும். இவ்வாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்ட பின் வசிஷ்டரும் வாமதேவரும் தசரத மன்னரை அணுகி தேவையான உத்தரவுகளை பிறப்பித்து விட்ட விவரத்தை கூறினார்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.